ஹாய் எல்லாருக்கும், நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நைட்டு எங்களுடைய டிஃபன் என்னன்னா ராகி தோசை அண்ட் சாம்பார், கோகனட் சட்னி. உங்கள் வீட்டில் என்ன டிஃபன் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ இப்போது நாங்கள் எல்லாருமே வந்து பழைய மாதிரி டயட்டுக்கே வந்துட்டோங்க. நைட் ஆனால் ராகி தோசை. இப்போது நாளைக்கு காலையில் வந்து பச்சைப்பயிறு தோசை செய்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன். பச்சைப்பயிறு, அதுக்கப்புறமா ஒரு 1/4 கிலோ பச்சைப்பயிறு இருக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம்ஸ் மட்டும் வந்து இட்லி ரைஸ் போட்டு ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரா அண்ட் 4 மிளகாய் ஊற வச்சுருக்கேன். இது வந்து 6 to 8 hours ஊறணும். ஸோ நாளைக்கு காலையில் வந்து எனக்கு வந்து ஒயிட் மாவு தீந்துருச்சு, தோசை பேட்டர் தீந்துருச்சு. ஸோ நாளைக்கு மார்னிங் வந்து எங்கள் வீட்டில் வந்து பச்சைப்பயிறு தோசை தாங்க. ஸோ எங்களுடைய night dinner ragi dosa, sambar and coconut chutney ready ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். இன்னொரு குட்டி vlogல பார்க்கலாம். பாய்.